ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இப்போ ஒரு வீடியோவை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது வேறு எதுவுமே இல்லை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு. அந்த மாநாடு மதுரையில் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதும், அந்த மாநாட்டில் என்னென்ன விஷயங்கள் மறந்து போனது, என்ன விஷயங்கள் மறுபடியும் சொன்னார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே போட்டு டிபேட் பண்ணிட்டு இருப்பாங்க. காலையிலேருந்து நிறைய நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அந்த மாநாட்டில் குடிச்சிட்டு வராங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள், எதுவுமே பாசிட்டிவாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மாநாடு முடிஞ்ச பிறகாவது ஏதாவது பாசிட்டிவாக வரும், விஜய் அவர்கள் நல்லதாக பேசியிருப்பார் அப்படின்னு பார்த்தா, எகெயின் ஃபஸ்ட்டு மாநாடு அந்த வி சாலையில் என்ன பேசினாங்களோ அதே தான் இங்கேயும் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய தாட்டும். கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாம், நல்லா அரசியல் பண்ணியிருக்கலாம். அரசியல் பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதில் கண்டிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிரானதை மட்டும் பேசிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக நடந்த கொடுமையை பற்றி பேசலை, டிஎன்பிசி மாணவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி பேசலை, அந்த பக்கமாக சாதிய வன்கொடுமைகள், படுகொலைகள், ஆணவ படுகொலைகள் இதை பற்றி பேசலை, அஜித்குமார் அவர்களுக்கான அந்த மரணம், அதற்கான நீதி, அதிகார துஷ்பிரயோகம் இதை பற்றி பேசலை, இப்படின்னு சொல்கிற நிறைய விஷயங்கள் பேசாமல் ஆசிரியர்களுடைய போராட்டம் அதை பற்றி பெருசாக பேசலை. பட் அதன் பிறகு இதே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு அறிக்கை அப்படிங்கிறது வருது. இந்த மாநாட்டின் போது நாங்கள் என்னென்ன மாதிரியான கூற்றுக்களை முன்வைத்தோம் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே விஜய் அவர்கள் பேசலை. சரி, விஜய் அவர்கள் தான் பேசலை அப்படின்னா வேறு யாருமே பேசலை. ஆதவர்ஜுனா பேசலை, அந்த பக்கமாக இருக்கக்கூடிய அவங்களுடைய பொதுச் செயலாளர் பேசலை, ஆனந்த் அவர்கள் பேசலை, கொள்கை பரப்பு செயலாளர் அவர் பேசலை, இப்படின்னு சொல்லி யாருமே பேசாதது அறிக்கையாக மட்டுமே கொடுத்ததுக்கு மாநாடு என்னத்துக்குப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எல்லாருமே கேட்டுட்டு நிற்கிறாங்க. சரி, இது தமிழக அரசியல், இதை பேசுறதுக்கு தான் அரசியல் சதுரங்கம் அப்படிங்கிற ஒரு சேனல் நம்மகிட்ட இருந்தாலும் இதை இப்போ எல்லாருமே ஹாட் டாப்பிக்காக இருக்கனால அதை ஃபர்ஸ்ட் நியூஸாக சொல்லிட்டேன். ஸோ நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Israel Israel the greater Israel ப்ராஜெக்டில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. அது என்ன கிரேட்டர் Israel? இஸ்ரேலுங்கிறது அந்த குட்டி நாடு மட்டும் கிடையாதுப்பா, அதை சுற்றி இருக்கக்கூடிய மேலே கீழே அப்படியே எல்லா இடமும் எங்களுடைய தான் அப்படின்னு சொல்லி அந்த கிரேட்டர் இஸ்ரேலினுடைய முன்னாள் ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதில் அவ்வளோ நிலப்பரப்பை எடுக்கக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு Israel போகணும்னா Gaza வை அவங்க முழுவதுமாக என்ன செய்யணும், அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். வெஸ்ட் பேங்க் முழுவதுமாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். இது இரண்டையுமே செய்வதற்கு கிட்டத்தட்ட நிறைய ஒரு அறுபதனாயிரம் சோல்ஜர்ஸை தயார்படுத்தியிருக்காங்க Israel. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக என்ன செய்ய போகிறாங்க, இ ஒன் அப்படிங்கிற ஒரு செட்டில்மெண்ட்டை செய்ய போகிறாங்களாம். வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேற்கு கரை இருக்கக்கூடிய மனிதர்களில் மீள் குடியமர்த்தல், யூதர்கள் எங்கெங்கே இருக்காங்க, எந்தெந்த நாடுகளில் யூதர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிடுங்க, மேற்கு கரையில் குடியமர்த்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள குடியமர்த்தக்கூடிய வேலைகளில் இப்போது Israel ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ரொம்பவே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த ஒரு செய்திக்கு பல நாடுகள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இன்னைக்கு Gaza ல மறுபடியும் கிரவுண்ட் ட்ரூப்ஸை உள்ள இறக்கியிருக்காங்க Israel. சாதாரணமாக கிடையாது, எல்லா இடங்களிலும் கிரவுண்ட் ட்ரூப்ஸ் ஒரே நேரத்தில் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ தானப்பா ஏதோ சமாதான பேச்சுவார்த்தை, கத்தார் பேஸ்டான ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை யாருக்குமே புரியாத புதிராகத்தான் இருக்கு. என்ன சொன்னாலும் சரி, நெத்தன்யாகு அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்றது செய்யறது எல்லாமே கரெக்ட். என்ன நடந்தாலும் நாங்கள் எங்களுடைய பகுதியான Gaza வை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி Israel சொல்றாங்க. அது உங்க பகுதியே கிடையாது, அது பாலஸ்தீனம் அப்படின்னு சொல்றாங்க பாலஸ்தீனத்தை சார்ந்தவங்க. பாலஸ்தீனம் அப்படிங்கிற ஒரு நாடு, அந்த நாட்டுக்கான ஒரு கனவு, அதற்கு கடைசி ஆணியை இப்போ நெத்தன்யாகு அவர்கள் அடிக்கப் போகிறார். அதுதான் அந்த செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்போது பிரச்சனை பேசு பொருளாகவே மாறிட்டு இருக்கு. ஸோ Israel அடுத்தா என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பிக் டாப்பிக்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதற்கும் தமிழ் விதையில கொஞ்சம் இணைந்திருங்கள். அடுத்ததாக வந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, India China உறவு தான். India வும் China வும் ஒன்றிணைந்து விட்டார்கள். நிச்சயமா America வுக்கு அது பெரிய சிம்ம சொப்பனமாக மாறிவிடும். America வினுடைய அழிவுக்கும் டாலரினுடைய டீ டாலரைசேஷன் அப்படிங்கிறதுக்கும் இந்த இரண்டு நாடுகள் ஒன்றிணைந்து ரஷ்யாவும் சேர்ந்து BRICS நாடுகள் பெருசாகினாங்கன்னா இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறது America வுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை வளர விடாமல் தடுப்பதற்கு America என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சாங்க. India வுக்கு எதிராக, பிரேசிலுக்கு எதிராக ஐம்பது சதவீத டாரிஃப் அப்படிங்கிறத விதித்தார்கள். இப்போ China வும் India வும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பரவாயில்லையே, China நம்ம கூட பேச்சுவார்த்தை நடத்துதே, China வினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் India வுக்கு வந்துட்டாரே அப்படிங்கிற இந்த கேப்ல அதே மாதிரியே ஹை லெவல் மீட்டிங்கை Pakistan கூட நடத்தியிருக்காங்க China. We know China நீ எங்களுக்கு நண்பன் மட்டும் கிடையாது, நீ எங்களுடைய துரோகி தான் அப்படிங்கிறது எப்போதுமே எங்களுக்கு தெரியும். Pakistan கூட பேசினதுனால நம்ம China வை துரோகி அப்படின்னு சொல்லலை, பட் Pakistan ஐ நமக்கு எதிராக திரும்ப வைப்பதும் China வினுடைய வேலை தான் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். அதே மாதிரியான ஒரு நிலைமையில தான் இப்போதும் வந்து நிற்கிறது இந்த அரசியல். இது இல்லாமல் அடுத்ததா இன்னும் சில முக்கியமான தகவல் எல்லாமே Pakistan China வினுடைய அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து நமக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். தைவானில் நடக்கக்கூடிய டெக் ஃபேர், இந்த டெக் ஃபேர்ல எதெல்லாம் ஹைலைட்டாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டிமாண்ட்ஸ் மற்றும் ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஸ்மார்ட் டிவைசஸ் அப்படிங்கிறதும் அதில் ஏஐ புகுத்துறது, ஏஐலேயே புதுவிதமான டெக்னாலஜியை கொண்டு வருவது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இப்போ தைவான் செய்து பார்க்க போகிறார்கள். அதற்கான ஒரு டெக் ஃபேரை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது வேர்ல்டு லெவலில் இது ஒரு ஃபேமஸான ஈவெண்ட்டாக. ஸோ தைவான் அப்படின்னு சொல்லும்போது செமிகண்டக்டர்ஸுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாடு. அந்த நாட்டிலிருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான ஒரு டெக் ஃபேர் அப்படின்னு சொல்லும்போது எல்லா நாடுகளும் அதில் வரக்கூடிய கண்டுபிடிப்புகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். இதே மாதிரியான டெக் ஃபேர் ஏகப்பட்டது தைவான் நடத்தப்போவதாகவும் வருங்காலத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான ஹப்பாகவும் தைவான் மாறும், அதுக்கான சிப் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதையும் தைவான் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த முறை ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது. தைவான் அவங்களுடைய செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியினுடைய ஒரு பிரான்ச்சை America விலும் தொடங்கியிருக்காங்க. ஸோ இரண்டு நாடுகளும் சேர்ந்து செய்யக்கூடிய பல ப்ராஜெக்டை இனிஷியேட் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. Controversial West Bank project Israel approve பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னது இன்னைக்கு பல இடங்களிலும் தலைப்புச் செய்தி தான். நம்ம சொன்ன மாதிரியே நெயில் இன் த காஃபின் அப்படின்னு சொல்ற மாதிரி சவப்பட்டியில கடைசி ஆணின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இப்போ Israel செய்ய போறாங்க. ஸோ Israel இனுடைய இந்த அப்ரூவலுக்கு பின்னாடி இனி ஈரான் பிரச்சனை பெரிதாக பேசப்படலாம். ஒருவேளை ஈரான் கண்டிப்பாக பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக இதுவரையிலும் ஈரான் அதிகமாக பேசலை, மேற்குலக நாடுகளும் பேசலை, அரபுலக நாடுகளும் பேசலை, இஸ்லாமிய நாடுகளும் இன்னும் பேசலை. பட் இதை டைவர்ட் பண்ணுறதுக்காக Israel என்ன செய்வாங்கன்னா, ஈரானை வம்புக்கு இழுத்து ஈரான் கூட நாங்கள் சண்டைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுடைய பார்வை அந்த பக்கமாக திருப்பி Israel அவங்களுடைய காய் நகரத்தில் பக்காவாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சென்ட்ரல் ஏஷியன் நாடுகளை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் சம்பந்தமான பெரிய பிரச்சனை சென்ட்ரல் ஏஷியா நாடுகளுக்கு இருப்பதாகவும் அதை தீர்ப்பதற்காக பல உலக நாடுகளுடைய தலைவர்கள் ஒன்றிணைய போகிறார்கள் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. சென்ட்ரல் ஏஷியா நாடுகளில் ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு எதிராக அங்கே நிறைய அணைகளை கட்டுவதும் அந்த அணைகளை கட்டி தண்ணீர் வருவதை தடுப்பதும் அப்படிங்கிறது தொடர்கதையாக இருப்பதனால தான் இந்த சிக்கல் உருவாகி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. Pakistan இல் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஃப்ளட்டு காரணமாக அங்கே பல மனிதர்களுடைய வாழ்க்கை பாதித்திருக்கிறது.
உடனடி உதவிகள் Pakistan உக்கு பல நாடுகளால் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற ரிக்வெஸ்ட்டை Pakistan அரசியல்வாதிகள் சொல்லி வருகிறார்கள். இப்போதே இப்படின்னா வரும் காலத்தில், அதாவது இன்னும் ஓரிரு மாதங்களில் இதே மாதிரியான நிலைமை இன்னும் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நார்த் கொரியாவினுடைய ஒரு ஐசிபிஎம் பேஸ், ஐசிபிஎம்னா தெரியுங்களா, இன்டர் கான்டினென்டல் பெலிஸ்டிக்ஸ் மிசைல், கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை. இந்த ஏவுகணையினுடைய ஒரு பேஸ் China வின் பக்கத்தில் எங்கேயோ கொண்டு வச்சிருக்காங்களாம் வடகொரியா. ஹே, என்ன இது இப்போ தான் கண்டுபிடிக்கிறீங்களான்னு கேட்டால், எஸ் ப்ரோ, இப்போ தான் வந்திருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லி America ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ China வினுடைய உதவியுடன் வடகொரியா இதை செஞ்சாங்களா, வடகொரியா இதை தன்னிச்சையா செஞ்சாங்களா அப்படிங்கிறத வடகொரியாவா சொன்னாதான் நமக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். யூஎன்ஆர்டபிள்யூஏ அந்த அமைப்பு சொல்லியிருக்காங்க, சீக்கிரமாகவே நிறைய குழந்தைகள் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் குறிப்பாக Gaza பகுதியில் சத்து குறைபாட்டின் காரணமாகவும் பட்டினியாலும் ஏகப்பட்ட குழந்தைகளுடைய உயிரிழப்பு வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். இதே எச்சரிக்கையை ரெட் கிரசண்டும் ரெட் கிராஸ் சொசைட்டியும் கொடுத்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதை பொருட்டாவே மதிக்கலையா, இல்லை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடைய ஒட்டுமொத்தமான அந்த பவரும் அவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நாம இங்கே கேட்கப்பட வேண்டியதுதான். ஈரான் இன்னைக்கு ஒரே நாள்லேயே ஐந்து நபர்களுக்கான மரண தண்டனையை நிறைவேற்றியிருக்கிறது. மூன்று டிஃப்ரெண்ட் சிட்டிஸில் தான் இந்த ஐந்து மரண தண்டனையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதில் மூன்றுக்கும் அதிகமான நபர்கள் Israel உக்கு ஆதரவாக ஸ்பை வேலை பார்த்தார்கள் என்பதுதான் அவங்க வச்ச குற்றச்சாட்டு. There is no chance of winning அப்படிங்கிற ஒரு டிக்ளரேஷனை ட்ரம்ப் அவர்கள் கொடுத்திருக்கிறார். russia ukraine போரில் யாருக்கும் வெற்றி அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் இந்த போரினுடைய முடிவு இருக்க போகுது. ஸோ இதில் வந்து இவங்க வெற்றி பெற்று விட்டார்கள், அவங்க தோல்வி அடைந்து விட்டார்கள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாங்க. புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றினா அது என்னுடையது தான், தோல்வினா அது உக்ரைனுடைய தான் அப்படின்னு சொல்லி அவர் நிற்கிறார். உக்ரைனை பொறுத்த வரைக்கும் வெற்றி கண்டிப்பாக ரஷ்யாவுக்கு கிடைக்கவே கூடாது அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க. இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அர்மேனியா அசர்பைஜான் இஷ்யூ முடிஞ்சிருச்சு, போர் நிறுத்தத்தை அறிவித்து விட்டார்கள், பீஸ் டீல் கையெழுத்தாயிருச்சு, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான் இதற்கு காரணம், அவருக்கு ஒரு நோபல் பரிசு பார்சல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்ல. இப்போ என்னன்னு பார்த்தா ரஷ்யா ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்களாம் அர்மேனியாவுக்கு. அர்மேனியா கண்டிப்பாக ரஷ்யாவினுடைய சொல்படி கேட்கும். ஏன்னா துருக்கி அசர்பைஜானுக்கு உதவி செய்த போது ரஷ்யா தான் அர்மேனியாவுக்கு உதவி செஞ்சாங்க. பட் இப்போ America இது ஒரு குற்றச்சாட்டாக சொல்லிட்டு இருக்காங்க, அர்மேனியாவுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அசர்பைஜான் அர்மேனியா பிரச்சனை மறுபடியும் வர்றதுக்காக ரஷ்யா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை ரஷ்யா மறுத்திருக்கிறது. மேக்ரோன் அவர்கள் மேக்ரோன் அவர்களுடைய மனைவி ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்ற ஒரு அலிகேஷனை பல நபர்களும் வைத்தாங்க, நிறைய யூடியூபர்ஸ்லாம் வச்சாங்க. அப்போ மான நஷ்ட வழக்கெல்லாமே போட்டாங்க. இப்போ மறுபடியும் மேக்ரோன் அவர்கள் அதை நான் டிஃபெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சொல்லப்போனால் இது வேர்ல்டு லெவலில் ஒரு பெரிய டாக்காவே மாறி இருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த விஷயங்கள் நடந்த எல்லா விஷயங்களையுமே உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை பார்த்து தெரிந்து கொள்வதற்கு Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.